கரெக்டாக ஒரு ஏழே காலுக்கெலாம் வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம நான் வந்து கூடல் நகர் ஜங்ஷனில் இறங்கிட்டேன். என் அண்ணங்காரன் வந்து மதுரை ஜங்ஷனுக்கு போய் அவன் வீட்டுக்கு போயிருவான். போய் பழனி முருகனை பார்த்துட்டு வந்தாச்சு. வீடியோ ரொம்ப நாள் போடாமல் இருந்ததில் சரி இதை ஒரு விலாகாக எடுத்து போடுவோம்னு சொல்லி ஒரு வீடியோ எடுத்து முழுசாக ஒரு விலாகாகவே எடுத்து போட்டாச்சு. இது வந்து என்னோடய பர்சனல் விலாகுன்றனால என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன கிளிப்பை மட்டும்தான் எடுத்து வீடியோவாக நான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போதைக்கு மைக்கு இல்லாமல் இருக்கிற ஒரு கேமராவை நம்பி நான் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். அடுத்தடுத்து கொஞ்சம் வீடியோ நல்லா பண்ணுவோன்ற நம்பிக்கையில் யூடியூப் சேனல் ஆரம்பித்து இப்போ மூணாவது வீடியோவாக இதை போஸ்ட் பண்ண போகிறேன். கரெக்டாக காலையில் ஏழு மணிக்கு ட்ரெயின். எங்கள் அண்ணன் வந்து காலையிலேயே ஏழு மணிக்கு ட்ரெயினுன்றனால மதுரை ஜங்ஷனில் ஏறிட்டேன். அவன் வீட்டு பக்கத்தில் இருந்து நான் மதுரைக்கு அடுத்த ஸ்டாப்பாக இருக்கிற கூடல் நகர் ஜங்ஷன்லேருந்து அவன் கூட ஜாயின் பண்ணிட்டேன். ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் ட்ராவல்லாம் சூப்பராகவே இருக்கும். வெளியில் வேடிக்கை பார்த்துக்கிட்டு அப்படியே என்ஜாய் பண்ணி போய்கிட்டு வரலாம். இதுவே பசங்க கூட சுற்றினோம்னா அதை விட ரொம்பவும் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் அடுத்து பசங்க கூட தான் அடுத்து ட்ரிப்பு போகணும். நாங்கள் போன ட்ரெயின் வந்து அன்ரிசர்வ்ன்றனால ரிசர்வேஷன்லாம் பண்ணல. அன்ரிசர்வ்ன்றனால சீட்டு கிடைக்குமான்றதே பெரிய பிரச்சனை. எங்கள் அண்ணன் ஏறின ஜங்ஷனில் மதுரை ஜங்ஷன்லேருந்து எனக்கு நான் வந்து ஏற போகிறது அடுத்த ஸ்டாப்பு ஜங்ஷன். எனக்காக சீட்டு பிடிக்கிறேன்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட பேச்சு கொடுத்துட்டு இடம் பிடிச்சி வச்சிருந்தேன்.
ஒரு போலீஸ்காரர் மஃப்டியில அவர் ஃபேமிலியோட வந்திருக்காரு. உள்ள கோயம்புத்தூர் போறாரு போல அவர்.
யார் வராங்களான்னு கேட்டார்.
ஒரே ஒருத்தர் வராரு, நீங்க ஆப்போசிட்ல உட்காந்துக்கோங்க, இங்கே கூட உட்காந்துக்கோங்க, நாங்க ரெண்டு அங்கே உட்காந்து.
சரி தம்பி, அவர் வர நான் எந்திரிச்சு உட்காந்துக்கிறேன்.
அடுத்து கூடலூர் ஜங்ஷன்ல ஏறாரு, அப்புறம் நீங்க வேலை அங்கிட்டு போங்கன்னு உடனே
இது ரொம்ப டூ மச் தம்பி, ஆ இப்படி பண்றது தப்பு, அப்ப நாங்க என்ன நின்றுட்டு வருவோம் அப்படின்றாரு.
சார் மொதல் வந்தது நானு, நான் என் நம்பிக்காண்டி இடத்த போட்டு வச்சிருக்கேன். அவன் அடுத்த ஸ்டேஷன்ல ஏறானோ அதுக்கு அடுத்த ஸ்டேஷன்ல ஏறானோ நான் இடம் போட்டுட்டேன். நீங்க ஆப்போசிட்ல இடம் இருக்கு, இடம் இல்லாமலாம் இல்ல, இடம் இருக்கு, அங்க உட்காந்துக்கோங்க அப்படின்னு.
இல்ல இல்ல நீங்க சொல்றது தப்பு, அப்ப அது வரைக்கும் நாங்க நின்றுட்டு வருவோம் அப்படின்றாரு.
அந்த அர்த்தத்துல சொல்லல, ட்ரெயின் விட்டு வெளியே போங்கன்ற அர்த்தத்துல சொல்றேன்னு சொல்லுங்கண்ணே, அதானே ஏத்துறதா இருக்கும். தம்பி நீங்க வாய் ஓவரா பேசுறீங்க அப்படின்னாரு. வாயினா பேசதான் செய்வாங்க, அதுல ஓவரு குடைச்சல் அப்படிலாம் கிடையாதுண்ணே அப்படின்னு.
அவர் வர நான் எந்திரிச்சுக்கிறேன் அப்படின்றாரு. சரி வாங்க எந்திரிச்சுக்கோங்கன்ட்டு. அடுத்த ஜங்ஷன் ஒன்றும் ரொம்ப தூரம் இல்ல, சரிங்க கூட நகர் தான் அப்படின்னு அவர் சொன்னாரு.
கூடலூர்ல உடனே சரி நீ வந்துருவ, என்னை அசிங்க வச வாங்கி அசிங்கப்பட்டுட்டோம் வந்துருவ நினைச்சா நீ பகுமானமா பக்கத்து பெட்டியில ஏறிட்டு பக்கத்து பெட்டியில ஏறிட்டுண்டா புள்ள அப்படின்ற. ஆனா அவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு எனக்கு.
அவன் நானும் தான்டா பார்த்துருக்கேன்.
அப்படியே காலையில் ரெண்டரை மணி நேரம் தான் ட்ராவலு. போய் ஒம்பது ஒம்போதரைக்கெலாம் இறங்கி அங்கே காலையில் அப்படியே பிரேக்ஃபாஸ்ட்டை சரவண பவாவில் சாப்பிட்டுட்டு, க்ரௌடுலாம் அந்தளவுக்கு இல்லை. சாமி பார்க்குறதுக்கு அடிவாரத்தில் போய் செல்லை நம்ம மொதல் அலோடு இல்லை, பர்மிஷன் இல்லை, கீழேயே செக் பண்ணி ஒவ்வொரு ஆளாக தான் செக் பண்ணி செக் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்காங்க. மொபைலையும் செருப்பையும் லாக்கரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாமி பார்க்குறதுக்கே மேலே ஏறி போனோம். உள்ளக்க வந்து பார்த்தா செல்லை இடுப்பில் சொருகி வச்சு கொண்டு வந்துட்டு தெரியாமல் எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மேலே மலை ஏறினதுக்கப்புறம் ஒன் ஹவர் லாக் பண்ணிட்டாங்க, பூஜை நடக்குதுன்னு சொல்லி. பதினொன்றைக்கு ஏறணும்னு நினைக்கிறேன். பதினொன்றைக்கு ஏறினதில் ஒரு மணி நேரம் ஒரு மணி வரைக்கும் எங்களை மேலே லாக் பண்ணிட்டாங்க, பூஜை நடக்குதுன்னு சொல்லி. அதுக்கப்புறம் சாமியை கும்பிட்டுட்டு கீழே இறங்கிட்டோம். கீழே இறங்கிட்டு எலக்ட்ரிக் கார் வந்து ஃப்ரீயாக தான் பக்தர்களுக்காக ஃப்ரீயாக விட்ருக்காங்க. அது வந்து ஒரு மூணு ஸ்டாப்பு, இந்த ரோப் காரு, பார்க்கிங்கு, அதுக்கப்புறம் which train, இந்த மூணு ஸ்டாப்பில் இறங்குற மாதிரி ஈஸியாக இருக்கணும். நடக்க முடியாதவங்க, இந்த ஊனமுற்றவங்க, வயசானவங்களுக்காண்டி வண்டி விட்டுருந்தாங்க. ட்ரெயின் வந்து நாலு நாற்பதுக்கு நாலு நாற்பதுக்கு ஏறி இப்போ ஏழு ஏழரைக்கெலாம் வீட்டுக்கு. மணி இப்போ கரெக்டாக ஏழு மணி ஆயிடுச்சு. ட்ரெயின் வந்து ஏழு மணிக்கு தான் இருக்குது. மதுரை ஜங்ஷன்லேருந்து அண்ணே வந்துக்கிட்டு இருக்கிறாரு, அன்னை சாமி. நம்ம இப்போ ஏழு மணிக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் கூடல் நகர் ஜங்ஷனில். ஆல்ரெடி நமக்கு முன்னாடியே பத்து பேர் இருக்காங்க. கரெக்டாக மதுரை டு கோயம்புத்தூர் போகிற ட்ரெயினுக்காண்டி வெயிட்டிங்கில் இருக்கேன். ட்ரெயின் அங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மதுரை ஜங்ஷன்லேருந்து இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. ட்ரெயினில் ஏறியாச்சு. ட்ரெயின் இப்போ கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. இங்கே தான் உட்கார இடம் இருக்கா? இவர் தான் நம்ம அண்ணனோ பாண்டியராஜ்.
யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ போவோம்.
டைம் கரெக்டாக ஒம்பது முப்பத்தொன்று ஆகுது. ஆனால் இந்த ஸ்டேஷன் டைமில் டைமிங்ன்றது காட்ட மாட்டேன்றது. வீடியோலையும் காட்டலை, ஃபோட்டோலையும் காட்டலை. அவ்வளோதான், ட்ரெயின் எடுத்துட்டாங்க. ட்ரெயின் போய்கிட்டு இருக்கு.
வாங்க, அடுத்து ஒரு மினி பஸ் நிற்கும் வெளியில. மினி பஸ்ஸில் ஏறிட்டு பழனி அடிவாரம் போவோம். நான் சொன்ன மினி பஸ் அண்ணா நிற்கிது பாருங்க. எப்படி கரெக்டாக சொன்னோமா? கூட்டமே இருக்காது, நிற்க கூட இடம் இருக்காது. வாங்க டக்குன்னு போகுது, ஏறி ஓடுவோம்.
ட்ரெயினில் கரெக்டாக ரெண்டரை மணி நேரம் ட்ராவல். டைம் போனதே தெரியலை. பழனி ஜங்ஷன்லேயும் இப்போ கட்டட வேலை தான் நடந்துக்கிட்டு இருக்கு. முன்னாடி பூரா என்ட்ரன்ஸில் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ நம்ம ஜங்ஷன்ல இருந்து கோயில் அடிவாரம் போய்க்கிருக்கோம். ஆட்டோல ரெண்டு பேருக்கு ஏய் என்னடா ஆட்டோல ரெண்டு பேர்த்துக்கு நூற்றம்பது ரூபா வாங்குறாங்க.
சவுண்டா பேசுறா.
ரெண்டு பேர்னால நூறுரூபா. கோயில் அடிவாரம் போய்க்கிருக்கோம். அங்கே போயிட்டு கூட்டம் எப்படி இருக்கா, ஐயப்ப பக்தர்கள்லாம் வராங்களா, எவ்வளோ பேர் இருக்காங்கன்ட்டு இன்ஃபார்ம் பண்ணுறோம்.
அண்ணே கார்த்தினே அண்ணே ஒரு பொங்கல் ரெண்டு ஆப்பம் ரெண்டு ஆப்பம்.
நாலு இட்லி கட்டி வைனே. பழனி மாவட்டம் மாறிட்டு போறாங்களா? என்னென்ன கொடுப்பீங்க?
மாவட்டம் தனி மாவட்டம்.
தனி மாவட்டமாக போதா? அதுக்கப்புறம் ட்ரெயின் நிறையா விடுவாங்களா?
அதுக்கப்புறம் ட்ரெயின் முப்பது ட்ரெயின் போகிறாங்க.
ஆ, இங்கதான் தங்கத்தேர் போற கோயில். இங்கதான் தங்கத்தேர் இழுப்பாங்க இந்த கோயிலுக்குள்ள, சுப்பிரமணிய சுவாமி கோயில். தை மாசம் பாத யாத்திரை வரும்போது இங்கெல்லாம் தூங்கின அனுபவம் இருக்கு.
அண்ணே
இறங்கு சாமி,
இதான் என்ட்ரன்ஸா?
வாங்க கோயிலை நோக்கி போவோம். இவருதான் நம்ம கூட்டு வந்தவர், நல்லா சேஃபா கூட்டு வந்தவர்.
ஆட்டோக்கு எவ்வளோ வாங்குவீங்கன்னு மட்டும் சொல்லுங்க.
நூற்றம்பது ரூபா வருவோம்.
ஆ,
நீங்கள் ரெண்டு பேர்னாலும் நூறுரூவாய்க்கு வரும்.
அண்ணன் தான் நம்மளை பார்த்து கூட்டு வந்திருக்கிறாரு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெண்டு தோசை.
சரப சரவண பவன் ஹோட்டலில் நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. பழனி அடிவாரத்தில் சரியான சாப்பாடுங்க, வலுவான டேஸ்ட்டு.
நீ பேசுறது சவுண்டா பேசுறா கொஞ்சம்.
இதுக்கு மேலே சவுண்டாக பேசணும்னா எல்லாரும் என்னை பார்க்க தான் செய்வாங்க. இவன் ஏன் இப்படி பண்ணுறான் எனக்கு தெரியல. இந்த கடையை பார்த்து வச்சுக்கோங்க, சரியான டேஸ்ட்டு.
மணி கரெக்டாக பத்தே கால் ஆகுது. பத்தே காலுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு ஆளுக்கு ரெண்டு தோசை
என்ன வீடியோ எடுத்துருமா? ஆ, கடையை வீடியோ எடுத்துருமா?
சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பிளேட்டை கொண்டு போய் தனியாக இலை தனியாக பிளேட்டு தனியாக வைக்கணும்.
இதான் லோ பட்ஜெட்டு. முப்பத்தஞ்சு ரூபா ஊத்தாப்பம், முப்பத்தஞ்சு ரூபா ஒரு செட்டு பூரி, நல்லா தான் இருக்குது. ஃபஸ்ட்டு குவாலிட்டி சரவண பவன்றதை நிரூபிச்சிட்டாங்க. அந்த அளவில் டேஸ்ட்டு. இதுதான் கடை, பார்த்துக்கோங்க.
சரவண பவன்.
இந்த கடை தான் வெயிட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும் செல்ஃப் சர்வீஸ்னால. அது ஒன்று மட்டும்தான். இந்த வடக்கு பைய நிற்கிறாப்புல
ட்ரெயினுக்குள்ள க்ரௌடு கம்மியாக இருந்து ஒரு பத்து பதினஞ்சு பேர், பத்து பேர் கூட இல்லை, ஏழு எட்டு பேர் தான் இருந்திருந்தாங்க. அவங்க முன்னாடி பேசுறதுக்கே ரொம்ப தயக்கமாக இருக்குது. க்ரௌடு அதிகமாக இருக்கிற இடத்துல நம்ம பாட்டுக்கு பேசிக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா
எல்லாம் நான் இருக்கிற தைரியம் அவனுக்கு, வேற ஒன்றுமே இல்லை.
விளாகுன்னு வந்துட்டு அந்த பேசுறதுக்கு தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு பப்ளிக்ல.
என்ன விஜய் மாதிரி தட்டுவா?
கோயிலுக்கு இப்போ நம்ம வந்து யானை பாதை வழியாக தான் போக போகிறோம். யானை பாதையில் வந்து இப்போ எப்படி போய்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. சாமி அவரோட செருப்பை கழட்டி வைக்கிறத காட்டி வந்திருக்கிறாரு. கட்டணமில்லா காலனி பாதுகாப்பு நிலையத்தில் வைக்க போறாரு.
எவ்வளோடா? பத்து ஐம்பதுக்கு போனோம், வெற்றிகரமாக சாமி கும்பிட்டோம், பஞ்சாமிர்தம் வாங்கினோம், அடுத்து ஊருக்கு கிளம்பிட்டோம். பத்து ஐம்பதுக்கு மலை ஏறணும், பதினொன்னே முக்காலுக்கு அடைச்சு போட்டாங்க. ஒரு மணிக்கு தான் சாமி பூஜை முடிஞ்சு திறந்து விடுவோம்னு சொல்லி ஒரு மணிக்கு அதே மாதிரி திறந்து விட்டாங்க. இங்க பாருடா, செக்யூரிட்டி வரும் அடிப்பாங்க போலடா, ஓடுறாங்கடா எல்லாரும்.
வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க பூரா அவன் கலைஞ்சு ஓடுறாங்க. செக்யூரிட்டி வரவும் செக்யூரிட்டி வண்டி சவுண்டு போட்டுக்கிட்டே வருது, ஹார்ன் அடிச்சுக்கிட்டு. அதை பார்த்த உடனே ஓடுறாங்க வியாபாரம் பண்றவங்க பூரா.
இந்த அளவுக்கு நம்ம ஊர்ல கொடுமை நடக்குதுன்னா பாத்துக்கோங்க எப்படின்னு. இங்க மாடை அடிக்கிற மாதிரி கம்பி வேற ஜூம் பண்றாங்க கம்பிக்கு.
வண்டி போனதுக்கு அப்புறம் திரும்ப வியாபாரம் பண்றதுக்கு போறாங்க. கீழே யாரும் வியாபாரம் பண்ணக்கூடாது போல. தெருவோரம் வியாபாரம் பண்றவங்கள பூரா செக்யூரிட்டி வந்து விரட்டி விடுறாங்க. ஃபைனை போடுறாங்க போல, ஃபைனை போட்டு விரட்டி விடுறாங்க. மேலே மொபைல் அலௌடு இல்லாததுன்றதுனால செல்லை கீழேயே பத்து ரூபாய்க்கு டோக்கனை போட்டு, பத்து ரூபாய்க்கா
பத்து ரூபா ஒரு போனுக்கு அஞ்சு ரூபா.
ஒரு போனுக்கு அஞ்சு ரூபா, ரெண்டு போனுக்கு பத்து ரூபா டிக்கெட்டை போட்டு.
இப்ப அப்படிதான் இருக்கும், போக போக தான் அஞ்சு ரூபா பத்து ரூபாயா மாறும்.
அண்ணனோட செல்லு அலௌடு இல்லை, கொண்டு க்ரௌடு அதிகமாக இருக்கு.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை, பஞ்சாமிர்தம் வாங்கியாச்சு. இப்ப
க்ரௌடு அதிகமாக இருக்குது. செக்யூரிட்டி ஒவ்வொரு ஆளையாக செக் பண்ணி செக் பண்ணி தான் விட்றாரு உள்ளக்க. செல்லு கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லி செக் பண்ணுறாங்க. மேலே சாமி பார்க்க போகிறவங்கள பூரா ஒவ்வொரு ஆளாக செக் பண்ணி தான் விட்றாங்க கேட்டுக்குள்ளே. அதுவும் ஒரு ஒரு ஆள் தான் உள்ளக்க போக முடியும். செக்யூரிட்டி ஒருத்தர் செக் பண்ணி செக் பண்ணி தான் உள்ளக்க விட்றாரு.
இந்த பக்கம் இருந்த கடை, அந்த பக்கம் இருந்த கடை, எல்லா கடையும் இப்ப முற்றிலுமா ரிமூவ் பண்ணிட்டாங்க.
அப்புறம் இது
இங்கிட்டு சைடில் இருந்த கடையை பூரா எடுத்துட்டாங்க.
அழுகுதா அழுகுதா ஆமா.
பக்தர்களை பூரா இறக்கி விடுறதுக்காண்டி ஃப்ரீ எலக்ட்ரிக் கார் போய்கிட்டு இருக்கு. அதில் தான் இப்போ ஏறி உட்காந்து போய்கிட்டு இருக்கோம். ஒரு மூணு ஸ்டாப்பில் இறக்கி விடுவாங்க. புளியோதரையா தக்காளி சோறா? டேய்,
மீதி அப்புறம் போட்டுக்கலாம். நீ மட்டும் தள்ளி தள்ளி தள்ளி. ஆ, அது மட்டும் அப்புறம் எடுத்துறேன், அவ்வளோதான்ல. அம்மு அக்கா உனக்கோசம் எவ்வளோ வேணும்? என்னம்மா இப்படி பண்ற? மூஞ்சி கம்மி, உன் மூஞ்சி கம்மி.
அந்த சைடு இருந்த கடையை மட்டும் தான் எடுத்திருக்காங்க. ஏண்டா
ஆ, வந்துடுங்க மாமா. வண்டியில
இதான் இங்கிட்டு எடுத்துட்டாங்க. ஆமாடா, இவ்வளவு கடை கிடமேடா.
இங்கிட்டுமா கடை?
வண்டியில வண்டியில வந்துடுங்க. வண்டி இல்லை இவ்வளோ நேரம்.
இது பூரா கடை தானா இப்போ சைடில்?
நீ வந்திருக்கியா வந்தது இல்லையா?
வந்துட்டேன் வந்துட்டேன்.
இங்கெல்லாம் இவ்வளவு கடை இருக்கும்.
நான் திட்டாரு உங்க அப்பா.
எங்கிட்டு
இப்ப பாரு, கடையெல்லாம் உள்ள போயிடுச்சு பாரு.
இப்பதான் வந்துச்சு.
வா, வண்டி இப்பதான் வந்துச்சு. இப்பதான் பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சோம்.
போங்க
இப்பதான் வந்து.
அண்ணா செக்யூரிட்டி பின்னாடி உட்காந்துருக்காங்க. முடி மண்டபம்.
தேவதை எங்க? தேவதை என்ன பேக் தான் தெரியுது. தேவதை காணோம், தேவதை காணுமே.
எல்லாம் எடுக்க மாட்டீங்களா?
ஆ
அமுதா, ஆ
ஆடியன்ஸ்
அங்க வாரு, இந்த பாதை தான் இதுக்கு ஒரு கடை இங்கே வந்துருச்சு.
புஸ்து பாரு.
என்னடா மேல வானத்தை காமிக்கிற, கடையை காமிக்கிற மாதிரி.
அந்த எலக்ட்ரிக் கார் போகுதுல, இந்த காரில் தான் இப்போ உட்காந்து போய்கிட்டு இருக்கோம்.
அது நான் வந்துதான் காமிப்பேன். சர்ப்ரைஸ் வந்து காமிக்கிறேன்,
பக்தர்களுக்காக ஃப்ரீ. ஒரு மூணு ஸ்டாப்பில் இறக்கி விடுவாங்க.
வந்து காமிக்கிறேன் சர்ப்ரைஸ். ஓகேவா? ஓகேவா?
இது ஃபுல்லா கடைடா, எடுத்துட்டாங்க.
இங்கிட்டா ரைட் சைடா?
பாய். நீ பாய் சொல்லு, நீ பாய் சொல்லு, நீ பாய் சொல்லு.
இவ்வளவு கடை இருந்துச்சு இங்க. காசு கொடுத்தா
அந்த கதையை பற்றி சொல்லவா?
ஜெய் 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 தானே இது?
ஐயோ வேணாம் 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 வேணாம். இங்கனக்குள்ளதான் புடுங்க. நான் இங்க வேற கடை அப்ப எவ்வளவு
காசு பிடுங்கினானுமா?
ஐயா மச்சான்
என்ன அதெல்லாம் ரோப் காரா?
ரோப்
கிரிவலம் சுற்ற அனுமதி இல்லை. யாரும் இந்த பேட்டரி காரை தப்பாக யூஸ் பண்ணிடாதீங்க.
வந்துருச்சு பாருங்க.
பேட்டரி வண்டியிலேயே ரோப் கார் வரைக்கும் வந்தாச்சு. கீழே ஒன்று மேலே போகுது, மேலே இருந்து ஒன்று கீழே வருது.
இந்த வெயிட் பேலன்ஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
முன்னாடி இருக்கிற படிக்கட்டுக்கு இந்த ட்ரெயின் போகிற படிக்கட்டில் ஏறினாலே ரெண்டு நிமிஷத்தில் ஏறிடலாம் போல். விஞ்சி ட்ரெயின் இருக்கிற இடம்.
ஒரு ட்ரெயின் ரெடியாக நிற்கி புறப்பட போகுது. ஏன் டிரைவர் நின்ட்டாங்க, இப்போ ஆப்ரேட் பண்ண போகிறாங்க.
பாவா நட்ட குத்தல வருது பாவா, ஜூம் போடுங்க பாவா, அங்க பாருங்க பாவா.
வந்துகிட்டு இருக்கு வண்டி.
கூட்டி பாரு வண்டின்னு பாட்டா.
ஒரு வழியா பொறுமையா இறக்கிட்டு இருக்காங்க பாரு ரயில.
கேவலத்துலையா நடுவுலையா
அந்தா தொங்குது பாரா ரோப்பு. அவ்வளோதான், ஸ்டாப் வந்துருச்சு. நீ
மூணு கேப்பில் உள்ள இறங்குது வர.
ஸ்கூல் வேன் மணிலடா இருக்கு.
இது வண்டி குதிக்கும் போலடா.
கிரிவலம் சுத்துற பாதையில இருக்கிற எல்லா கடைகளையும் எடுத்துட்டாங்க மொத்தமாவே. ஏதாவது
நீங்க சொன்னாலே கரெக்டாக தான் இருக்கும்.
ஏதாவது பதிவு பண்ணுங்க சாமி.
இப்போ பதிவு என்ன பண்ண போறேன்னா, மணி மூணு மணி ஆச்சு. மீல்ஸ் எங்கே இருக்குன்னு தெரியல. சரியான பசி, சாப்பிட போகிறேன். சரவண பவன் காலைல சாப்பிட்டோம்ல, அங்கேயே மறுபடிக்கு போய் மீல்ஸ் சாப்பிட போகிறோம்.
இங்கே பார்த்தா சரவண பவன் ஆச்சு.
இந்த சரவண பவனில் அன்லிமிட்டெட் இல்லைன்ட்டாங்க. நம்மளுக்கு அன்லிமிட்டெட் சாப்பாடு தான் வேணும். லிமிட்டெட் சாப்பாடுலாம் இப்போ சாப்பிட்ற அளவுக்கு நம்ம ஆள் கிடையாது.
என்னடா ரெண்டு பாட்டிலோட வர?
டப்பால மாற்றிட்டாங்க பாரு, போகுது இது. இது சாப்பிடணும் இருபது ரூபா. ஆ இரநூறு கிராம்.
இரநூறு கிராம் இருபது ரூபாயா?
எப்பயுமே சுத்தணுத்தம் தான் பாண்டு. என் வீடியோ எல்லாத்தையும் எடுத்து என்னை பேச சொல்லிட்டு கடைசியில் எனக்கே ஸ்டிக்கர் போட்டு அனுப்புவ, அதுக்கு தான்.
மணி மூணே கால் ஆயிடுச்சு. கோவில் அடிவாரத்தில் இருக்க மீனாட்சி பவனில் இப்போ சாப்பிட போகிறோம். அன்லிமிட்டட்லாம் கிடையாது சாப்பாடு, லிமிட்டு தான். ஒருத்தருக்கான அளவான சாப்பாடு நூறுரூவா.
நல்லா இருக்கிற சாப்பாடு சாப்பாடு சாப்பிட்றப்ப பேச மாட்டேன். நெய் இருக்கானே,
அண்ணனோட குதிரை வண்டியில தான் இப்போ ஏறி போக போகிறோம் நம்ம. ஜம்முன்னு ஏறி உக்காண்டியடா, படிக்கிட்டு இருக்கா?
படிக்கட்டு இருக்கே, இப்படி தூக்கிக்கிட்டே தான் போகுமா?
ஆமாங்க, ரொம்ப டைட்டாக போட்டால் கீழே மேலே புண்ணாகி போயிடும். ஏய் யா யா ஏய் தண்ணி கம்பியை போட்டுங்க.
கம்பியை போட்டுக்கிறவா? ஓடுதாடா.
ஓடுது
டொக்கடி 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 குதிரை வண்டியில போய்கிட்டு இருக்கோம்.
அம்பி இல்லையா?
டொக்கடி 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 டொக்கடின்னு போய்கிட்டு இருக்கோம் குதிரை வண்டியில. ரெண்டு பேருக்கு நூற்றம்பது ரூபா ஜங்ஷன்ல போய் இறக்கி விடுறதுக்கு.
கண்டென்ட் வரும், கண்டென்ட் வரும். பின்னாடி இப்போ பழனி பாரு,
பழனிக்கு ஒரு பாய் பாயை போட்டு கிளம்புறோம் வீட்டுக்கு.
இருக்கணும்,
ஓரமா இழுக்கணுமா?
ஓரமாக இருக்கணும்.
வந்துங்களா?
ஆ ஆ
நம்ம கவுரு கொடுக்கறது தெரியும், அது வாங்குறதும் தெரியக்கூடாது.
ஆ
இந்த பாரு, இங்கே ஒன்று இருக்குதா, இது ஒன்று
ஆ ஆ
என்ன மொத்தம் அந்த கேட்டு நிற்கும். யாராச்சா அவ்வளோதான் இல்லையா? ஏய் ஏய் வந்துட்ட.
தண்ணியை முடிச்சிருச்சுடா குதிரை. ஓட்டத்தை முடிச்சிருச்சு.
தூக்கி அடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அடிச்சோன்னா வண்டி வேகமா போகுமா?
அதெல்லாம் போக முடியாது. அதுக்கு தகுந்த ரோடு வேணும்.
ஆ ஆ ரோடு வேணும். ஆ
இப்போ வேகமாக போனால் வேறு இடத்துல பார்த்தீங்களா, எதையும் இழுக்க முடியாது, நிப்பாட்ட முடியாது.
ஆமாம் இருக்கு. ஆ
எல்லாம் வேணாலும் செஞ்சுருக்காங்க. அந்த பாருங்க, அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் பாருங்க, அந்த பிள்ளை எல்லாத்தையும் பார்க்குறது நல்லா.
ஆ
ஆ போன வருவான், தலைவர் வருவான், குதிரை வண்டி ஆட்டோவெல்லாம்.
அப்படியா?
பழனி ரயில்வே ஜங்ஷனுக்கு வந்தாச்சு.
தம்பி வாங்க, அமௌண்ட் கொடுங்க.
டெய்லியுமே பஸ்ஸில் போகிறீங்க.
பஸ்ஸுலலாம் இல்லை, குதிரை வண்டியில் வரணும், அதுக்காண்டி தான்.
பழனியில் ம மொத்தமாகவே வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. என்ட்ரன்ஸில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க மொத்தமாக. ரெண்டு டிக்கெட்டு மதுரைக்கு எடுத்தாச்சு. நாலு நாற்பதுக்கு இருக்கு வண்டி. நேராக ட்ரெயினை பிடிச்சி வீட்டில் போய் இறங்க வேண்டியதுதான். பாத யாத்திரை போகணுமோ?
ஆமாம், பாத யாத்திரை போகும்டா வாடான்ட்டு. சமயநல்லூர் வாடிப்பட்டி வரைக்கும் நடந்துடுவேன். நைட்டு நம்ம வாடிப்பட்டியில் தங்கிடுவோம், இல்லை கொடை ரோட்டில் போய் தங்குவோம். தங்கிட்டு அடுத்த நாள் காலைல.
நடக்க முடியாதுடா, கிழிஞ்சு.
எனக்கு நம்பிக்கை இருக்கு நடந்துடலாம்ட்டு.
அதெல்லாம் நடக்க முடியாதுடா, கிழிஞ்சிரும்டா டேய், நடக்க முடியாதுடா.
சரி, எவ்வளோ தூரம் நடக்கிறோமோ அவ்வளோ தூரம் நடப்போம், அதுக்கப்புறம் பஸ் ஏறிடுவோம். அப்போ நடக்க மாட்டேன். ரைட் சைடு கை காமிடா, நொட்டாங்க கை காமிக்கிறா. போதுமா?
சரி, கூடல் ஜங்ஷன் வந்துருச்சு, போயிட்டு வரேன்.
பார்த்து போயிட்டு வா. பஞ்சாமிர்தம் பஞ்சாமிர்தம் ஏ விழுந்துடா பார்த்து.
சரி போயிட்டு வரேன்.
சரி அப்படியே என்னைய இறக்கி விட்டுரு பெரியார்ல,
அப்புறம் கிட்ட ஐம்பது ரூபா வாங்கினேன்
திருப்பி கொடுத்துட்றேன். வா இறக்கி விடு,
பஸ்லேயே. இப்போ ஐம்பது ரூபா வாங்கினேல.
ஐம்பது ரூபாய் கொடுத்துட்றேன்.
வேணாம் வேணாம், பஸ்ஸில் போ. நூறுரூவா பெட்ரோலை போட்டு இறக்கி விடணும், ஓடு.
இதான் அவர் வீடு பின்னாடி தான் இங்கே தான் இருக்கு. நம்ம வீடு வந்து அலோவ் பண்ணாது. திருப்பரங்குன்றம் இருக்குல்ல, நம்ம பெரியார்ல இறங்கி நடந்து போகணும்னு வச்சுக்கோங்க, பஸ் நிற்கும்.
விட்டா விட்டா. கூடல் நகர் ஜங்ஷனில் எவனையுமே காணோம், யாரையுமே காணோம். பைக் பார்க் பண்ண இடத்துல இருந்து பைக் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான்.